அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது videos, photos and PDF Google டிரைவ்ல எப்படி வந்து அப்லோட் பண்ணுறது, அந்த அப்லோட் பண்ண ஃபைலை மற்றவங்க கிட்ட எப்படி ஷேர் பண்ணுறது, லிங்கை ஷேர் பண்ண சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. GOOGLE DRIVE அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்துடும். Google Driveல மேலே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நியூன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி லாகின் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா இந்த பேஜ் வந்துடும். இன்கேஸ் லாகின் பண்ணி வைக்கலன்னா உங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தா நம்ம இந்த மாதிரி பேஜ் வந்துடும். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நியூன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா, அது கொடுத்தீங்கன்னா ஒரு ஃபோல்டரை அப்லோட் பண்ண போறீங்களா இல்லை ஃபைலை அப்லோட் பண்ண போறீங்களா கேட்கும். இன்கேஸ் நான் ஃபோல்டரை அப்லோட் பண்ணுறேன்னா ஃபோல்டர் கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், எல்லாத்தையும் ஒரு ஃபோல்டர்லேயே போட்டு வச்சுக்கலாம். அந்த ஃபோல்டர் மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இல்லை சார் நான் ஒரு ஒரு ஃபைலை தான் ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் ஃபைல் கிளிக் பண்ணுங்க. ஃபைல் கிளிக் பண்ணணும் இந்த மாதிரி நமக்கு கேட்கும். இதில் நீங்கள் அந்த ஃபைலை எங்கே வச்சிருக்கீங்களோ அந்த ஃபைல் என்ன பண்ணிக்கங்க, எடுத்துக்கங்க. இப்போ நாங்கள் அங்கே வச்சிருக்கேன் Y3ன்னு ஒரு ஃபைல் வச்சிருக்கேன். இங்கே ஓப்பன் கொடுக்குறேன். ஓப்பன் கொடுத்தோன்னா நமக்கு என்ன ஆகிடுது, கீழே ஸ்டார்டிங் அப்லோட் அப்படி வருது இல்லைங்களா, இந்த மாதிரி நமக்கு வந்துடும். அதை அப்லோட் பண்ணி முடிச்ச உடனே நமக்கு என்ன ஆகிடும், இந்த கிரீன் கலர் டிக்கு வந்துருங்க. அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் இப்போ இன்கேஸ் நீங்கள் வந்து ஒரு வேர்டு ஒரு PDF Excel எடுத்துட்டீங்கன்னா ஒரு மினிமம் பைட் இருக்கும், ஈஸியாக ஏறிடும், மினிமம் MB இருக்கும். என் வீடியோஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மினிமம் குறைஞ்சபட்சம் ஒரு 50 MB 60 MB அது மாதிரி கூட இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா, அந்த வீடியோவோட சைஸை பொறுத்தது. அப்போ உங்களுக்கு அப்லோட் பண்ணதுக்கு என்ன எடுக்கும், கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். நம்ம அப்லோட் பண்ணி முடிச்ச உடனே ஒன் அப்லோட் கம்ப்ளீட்டட்னு வந்துடும். இன்கேஸ் இங்கே உங்களுக்கு வரலாம் வந்துட்டாலே நம்ம என்ன பண்ணிடலாம், செக் பண்ணிடலாம். ஹோம்ல கிளிக் பண்ணுங்க வந்துடும். இன்கேஸ் ரீசெண்ட் வரல அப்படின்னா ரீசெண்ட் கிளிக் பண்ணுங்க. ரீசெண்ட் என்ன வந்துடும், இந்த மாதிரி வந்துடும். நீங்க ஒருத்தவங்களுக்கு ஷேர் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ரெண்டு பொம்மை படம் மாதிரி இருக்கும். ஓகேங்களா, ஷேர் பண்ணிட்டோன்றது மற்றவங்களுக்கு நம்ம என்ன பண்ணிருக்கோம், இந்த லிங்க் அனுப்பியிருக்கோம், ஷேர் பண்ணிருக்கோம் சொல்லிட்டு. இன்கேஸ் நீங்க ஷேர் பண்ணலாம் இங்க என்னவே வராது, உங்களுக்கு அந்த பொம்மை வராது. ஸோ இதை வச்சு நம்ம முடிவு பண்ணிக்கலாம், அது நம்ம ஷேர் பண்ண ஃபைலா ஷேர் பண்ணாத ஃபைலா சொல்லிட்டு. ஓகேங்களா, ரைட் கிளிக் பண்ணுங்க. ரைட் கிளிக் பண்ண உடனே ஷேர்னு கேட்கும். இங்க மறுபடியும் ஷேர் போய் கிளிக் பண்ணுங்க. ஷேர் கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி லோட் ஆகிட்டு வரும். ஓகேங்களா, அது என்ன மோட்ல இருக்குன்னு, அதாவது ரிஸ்ட்ரிக்ட் மோடா எனி ஒன் வித் லிங்க்னு கேட்கும். ஓகேங்களா, நீங்க என்ன பண்ணணும், ரிஸ்ட்ரிக்ட் மோட்ல இருக்கு. இதை டிராப் டவுன் கிளிக் பண்ணீங்கன்னா எனி ஒன் வித் லிங்க்னு வரும். எனி ஒன் வித் லிங்க் வந்த உடனே இங்க டன் கொடுத்துருங்க. இல்லை அதுக்கு மட்டும் என்ன பண்ணுங்க, காப்பி பண்ணிக்கோங்க. லிங்க் இப்படி காப்பி கொடுத்துட்டு இங்க என்ன பண்ணுங்க, டன் கொடுத்துருங்க. டன் கொடுத்துட்டு நீங்க மறுபடியும் என்ன பண்ணிக்கலாம், இதை எப்பவுமே நம்ம ஒரு வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க டவுட் ஏதாவது இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. Thank you.